வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக புகழ்பெற்ற டென்னிஸ் வீரர் roger federer ஓய்வு அறிவிச்சிட்டாரு. இவர் அறிவிச்ச கையோட ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டி தான் அவரோட கடைசி போட்டியாக அமைஞ்சிருக்கு. அந்த ஒட்டுமொத்த மைதானமும் கதறி அழுதுருக்குங்க. தன்னோட எதிரிகளையும் சேர்த்து அழ வச்ச பெருமை ரோஜர் ஃபெடரரை போய் சேர்ந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். டென்னிஸ் அப்படின்றத ஒரு விளையாட்டு பேரை சொன்னதும் உங்களுக்கு யார் ஞாபகம் வருதோ இல்லையோ, எனக்கு ஒரு பர்சன் கண்டிப்பா ஞாபகம் வந்துருவாங்க. இந்த இவர் தான் roger federer. இவரை பத்தி நிறைய செய்திகளை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா ஒரு சிலர் இப்பதான் பாப்பீங்கன்னு நம்புறேன். இந்த மனுஷனா டென்னிஸ் விளையாட்டுக்கு ஒரு அடையாளங்க. ஆனா இந்த ஒரு ஜாம்பவான இதுக்கப்புறம் டென்னிஸ் விளையாட்டு போட்டிகளை நம்மளால பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒரு டென்னிஸ் ஃபேனா எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த laver cup இருக்குல்லங்க, இது சார்ந்த டோர்னமெண்ட் இப்போ நடந்துச்சு. இதுல ஐரோப்பிய அணிக்காக roger federer விளையாடினாரு. அதுவும் எந்த டீம்ல? roger federer, நம்ம ரஃபேல் நடால் எல்லாம் ஒரே டீம் தான். federer பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, நம்ம நடால் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஆனா இந்த ஐரோப்பிய டீம் அப்படின்னு போது தெரிஞ்சிருக்கு எதுக்காக இவங்க அணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த டீம்ல முக்கியமான வீரர்களா இருந்தாங்க. ஃபெடரருக்கு வயசு 41ங்க. அதனாலதான் ரிட்டையர்மெண்ட்ன்ற விஷயத்த அறிவிச்சிட்டாப்ல. அதனாலதான் ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற விஷயத்த ஓப்பனா அறிவிச்சிட்டாரு. அவர் அறிவிச்ச பிற்பாடு தான் இந்த ஒரு மேட்ச் சார்ந்து எல்லாருக்கும் கவனம் இருந்துச்சு. அவ்வளவுதான், ஃபெடரரோட லாஸ்ட் மேட்ச் இது, இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ பேர் குழுமுனாங்க. அதுவும் லைவ் டெலிகாஸ்ட்லாம் டிவியில பார்த்தவங்க எண்ணிக்கை அவ்வளோ இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஜாம்பவான், இவ்வளோ வருஷங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்த ஒருத்தரை இதுக்கப்புறம் நம்ம மிஸ் பண்ண போறோம்னு கண்ணீர் விட்டு பல பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை நான் எக்ஸாஜரேட் பண்ணல, நம்பர்ஸோடவே சொல்றேன். கிட்டத்தட்ட 17,000 பேருங்க அந்த ஸ்டேடியம்ல குழுமுறாங்க. ஒரு டென்னிஸ் மேட்ச் பார்க்கறதுக்கு 17,000 பேர். இந்த ஒரு மாசான கிரௌடை நடாலும் பார்த்ததில்ல, ஃபெடரரும் பார்த்ததில்ல. ரெண்டு பேருமே கண் கலங்கிட்டாங்க. அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் அந்த குறிப்பிட்ட ஸ்டேடியத்துக்கு நடுவில் வந்துட்டு எழுந்து நின்று கை தட்டுறாங்க. எப்பவுமே இந்த ரசிகர்கள் தான் வீரர்களுக்கு கை தட்டுவாங்க. ஆனா இங்க தலைகீழா நடந்துச்சு. இந்த வீரர்கள் ரசிகர்களுக்கு கை தட்டினாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் அந்த குறிப்பிட்ட போட்டி ஆரம்பிச்சது. போட்டி நடந்து முடிஞ்சதுமே federer அனௌன்ஸ் பண்ணிட்டார், இதுக்கப்புறம் நான் டென்னிஸ் விளையாட மாட்டேன் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அவர் அனௌன்ஸ் பண்ணதை அந்த இடத்துல உறுதிப்படுத்தியிருந்தாரு. எவ்வளவு பேர் அழுதாங்க தெரியுமா? இந்த லைவ்ல டிவி பார்த்துட்டு இருப்பாங்களே அவங்கெல்லாம் கதறி கதறி அழுதுருக்காங்க. அதையெல்லாம் பல பேரும் வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி அதை சோசியல் மீடியா முழுக்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த ஸ்டேடியம் முழுக்கவே அழுகை குரல் கேட்டால் எப்படி இருக்கும், அதை அங்கே பார்க்க முடிஞ்சது. ஃபெடரர்ன்ற ஒரே ஒரு பர்சன் இதுக்கப்புறம் நம்ம விளையாட்டு போட்டிகளை பார்க்க முடியாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக லிட்டரலா 17,000 பேருக்கு மேலே அழுதுருக்காங்கன்னா இவர் எப்பேற்பட்ட வீரர் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்துல ஃபெடரரை பேசுறதுக்கு அழைச்சாங்க. அப்ப அந்த ஹோஸ்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவரு வரைக்கும் அழுறாருங்க.
அவங்க வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பந்தை எடுத்து கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த டென்னிஸ் மேட்ச் நடக்கிறப்ப பக்கத்துல நிற்பாங்க பாருங்க பசங்கெல்லாம், ஒரு பக்கம் அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் விட இந்த மேட்சை டெலிகாஸ்ட் பண்றதுக்காக இந்த கேமரா பர்சன்ஸ்லாம் இருப்பாங்களே, ஒளிப்பதிவு செய்யறவங்க, அவங்க ஒரு பக்கம் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பிறந்து ஒரு மனுஷனை மிஸ் பண்றாங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இவரை பேச கூப்பிட்டாங்க. வந்தாப்புல வந்து அந்த ஸ்டேடியத்தோட மையத்தில் நின்னார் federer. ஆரம்பத்தில் அழாம தான் பேசினாரு. அதுக்கப்புறம் அவராலே எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவரே கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான நாள், நான் இங்கே சோகமாலாம் இல்லை, மற்றவங்களாம் சோகமா இருக்கீங்க, சோகமா இருக்கீங்க, சோகமாலாம் இருக்க வேணாம், என்ன பார்த்தீங்களா நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கேன், என்னோட ஷூஸை இப்போ நான் கடைசியாக ஒரு வாட்டி போட்டிருக்கேன், இன்னொரு முறை போடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அது எனக்கு சந்தோஷம்னு சொன்னாருங்க. ஆனால் இது போல ஒரு டென்னிஸ் மேட்ச் சார்ந்த ஒரு ஷூ மாட்டுறது இதுதான் கடைசி முறை. அதான் அவர் அங்கே கண்ணீரோட சொல்லியிருந்தாரு. எல்லாம் இன்னைக்கு ஒரு நாளோட முடிஞ்சிடுச்சு அப்படின்ற விஷயத்த சொன்னதுக்கப்புறம் மனுஷன் அழ ஆரம்பிச்சார் பாருங்க. சொல்றப்ப எனக்கே கூஸ்பம்ப் ஆகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய லெஜண்ட் கடைசி மேட்ச்ன்றப்ப அதை முடிச்சுட்டு வெளியே போறப்ப எவ்வளோ பெயினை சுமந்திருப்பாரு. என்னோட ரசிகர்கள், என்னோட விளையாடின சக வீரர்கள் இருக்காங்களா, அவங்க ஜாம்பவான்கள், இப்ப இருக்க டென்னிஸ் உலகத்துல லெஜண்ட்ஸா இருக்காங்க பாருங்க, இவங்க பிளஸ் என்னோட மனைவி, இந்த எல்லா தரப்பினருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது அழுதுட்டு இருந்தாரு. இதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரு ரசிகர்களை பத்தியும் பெருசா பேசல, ஜாம்பவான்களை பத்தியும் பெருசா பேசல, மனைவியை பத்தி ரொம்ப நேரம் பேசினாருங்க. இந்த ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது லிட்டரலா இவரோட ஸ்பீச்சில் பார்க்க முடிஞ்சது. நான் சொல்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா நீங்க வீடியோல பாருங்க, யூடியூப்ல அவரோட வீடியோஸ் இருக்கு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகும். என்னடா இப்படிலாம் கதறி கதறி அழுது அந்த மனுஷன் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒய்ஃபை பத்தி என்ன சொல்லியிருப்பாப்புலன்னா, என் மனைவி மட்டும் நினைச்சிருந்தாங்கன்னா என்னை எப்பவோ விளையாடுறதுல ஸ்டாப் பண்ணிருக்கலாம். இது போல வயசாயிட்டு இருக்கு, உடம்பு இதுக்கப்புறம் ஒத்துழைக்காது, நீங்க விளையாட போகாதீங்க, இது போல ஏதாவது ஒன்னாச்சும் சொல்லியிருக்கலாம். ஆனா என்னோட மனைவி ஒரு நாள் கூட அந்த வார்த்தை என்கிட்ட சொன்னதில்லை. அவங்க மட்டும் அப்ப சொல்லியிருந்தாங்கன்னா என்னால வேற என்ன பண்ணிருக்க முடியும், நான் நிறுத்திட்டு இருப்பேன் விளையாடுறதை, எப்பவோ ஓய்வு அறிவிச்சிருப்பேன். ஆனா அவங்க எனக்கு கொடுத்த சுதந்திரம் உத்வேகம் காரணமா தான் நான் இந்த அளவுக்கு இவ்வளவு வருஷமா மக்கள் உங்களை என்டர்டெயின் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னாருங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன தெரியுமா? ஃபெடரரோட மனைவி ஒரு முன்னாள் டென்னிஸ் வீராங்கனை. எத்தனை பேர் தெரியும் இது? அவங்க பேர் மிர்கா. அந்த டைம்லாம் ஷைன் பண்ண ஒரு பெரிய வீராங்கனை அவங்க. அவங்கள தான் திருமணம் பண்ணாப்புல. இதை சார்ந்த இன்னும் நல்ல தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தம்பதிக்கு டபுள் ட்வின்ஸ். ட்வின்ஸ்னாலே ரெட்டை, இந்த ரெட்டையை ரெண்டு வாட்டி பிறந்திருப்பாங்களா, இந்த அளவுக்கு டபுள் தமாக்கா என்ஜாய்மெண்ட்டை தான் இவங்களோட லைஃப் போய்கிட்டு இருக்கு அந்த பசங்களோட. ஓகே, என்னதான் சென்டிமெண்ட்டா ஆரம்பிச்சாலும் மனுஷன் கடைசியில முடிக்கிறப்ப இந்த அளவுக்கு எமோஷனலான நிறைய விஷயங்களை அவரோட பேச்செல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. ஓகே, தன்னோட போட்டியாளர் ஓய்வு அறிவிக்கிறார் அப்படின்னா அந்த நேரத்துல நாம அந்த காலத்துல இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணிருப்போம்? பா போயிட்டா இருப்பா, இதுக்கப்புறம் நாம தான் ராஜா, நம்மளை யாரும் அடிச்சுக்க முடியாது, அது இது நாம கனவு கோட்டை கட்டுவோம். ஆனா federer பேசும்போதும் சரி, பேசி முடிச்சப்பையும் சரி, இவரோட எதிரிகள்னு இந்த டென்னிஸ் விளையாட்டு உலகத்துல பார்க்கப்பட்டிருந்த எல்லாருமே அழுதாங்க. அதுலயும் ரஃபேல் நடால்லாம் கதறி கதறி அழுதுட்டு இருந்தாருங்க. கேமரா ஃபுல்லா அவர்கிட்ட தான் ஃபோக்கஸ்ல இருக்கு. ஏன்னா federer நடால் இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட போட்டின்றது வேற லெவல்ல இருக்கும். உலகம் முழுக்க நேரலையில அதிகமா மக்கள் பார்த்து ரசிச்ச போட்டியா அது அமைஞ்சிருக்கும். பயங்கரமா போகும் ரெண்டு பேருக்கு இடையில கிளாஷ். அதுல இன்னொரு உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் 40 போட்டிகளை களமிறங்கி இருக்காங்க. இதுல federer ஜெயிச்சது 16 போட்டிகள்ல மட்டும்தான். ஆனா ரஃபேல் நடால் ஜெயிச்சது 24 போட்டிகள்ல. இங்க நடால் தான் டாமினன்ட். ஆனா இதை கொஞ்சம் கூட களத்துல காட்டவே இல்லைங்க நடால். உட்காந்து குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருந்தாரு. federer ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க, ஒரு பக்கம் நடால் அப்படியே அழுதுகிட்டு இருக்காரு. இல்ல இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா ஃபெடரரை விட அதிகமா அழுதது நடால் தான். இது போல எதிரியை சம்பாதிக்கணும்னா அழலாம், தப்பே கிடையாது. ஃபெடரரோட கடைசி போட்டியை பத்தியும் அந்த போட்டி களத்துல நடந்த எமோஷனலான மூமெண்ட்டை பத்தியும் ஃபுல்லா பார்த்துட்டோம். அடுத்தபடியா யார் இந்த federer, இவரோட சாதனைகள் என்னென்ன, இதை பத்தி சொன்னாதான் நான் எதுக்காக இந்த அளவு இவரை பத்தி ஒரு கண்டென்ட்டா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியுங்க. roger federer இவர் பிறந்தது சுவிட்சர்லாந்துல. ஆனா இவரோட அம்மா பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவங்க, அப்பா மட்டும்தான் சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர். ஸோ இதன் காரணமாக ஃபெடரருக்கு இரட்டை குடியுரிமை, டுவல் சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்க. 8 வயசுல இருந்து நம்ம federer விளையாட்டு மேல ஆர்வம் கொள்ள ஆரம்பிக்கிறாப்ல. அதுல முக்கியமா கால்பந்து, பேட்மிண்டன், கிரிக்கெட், கடைசியா தான் டென்னிஸ். இது நாலுத்தையுமே சின்ன பையனா அப்படியே சும்மா விளையாடிட்டே இருக்காப்ல. கரெக்டா 12 வயசு ஆகுதுங்க அவருக்கு. அந்த டைம்ல தான் முடிவு பண்றாரு, நாம டென்னிஸை சூஸ் பண்ணுவோம், நம்மளோட வாழ்க்கையை இதுக்கப்புறம் டென்னிஸ்க்காக அர்ப்பணிப்போம்னு சொல்லிட்டு 16வது வயசுல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் ஹெவி பிராக்டிஸ் அந்த டைம்ல எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. கரெக்டா 16வது வயசுல இந்த டென்னிஸ் உலகத்துல பெருசா சாதிக்கணுன்றதுக்காக தன்னோட படிப்பை பாதியிலே விட்டுடுறாருங்க. அதுக்கப்புறம் முற்று முழுதா 24 மணி நேரமும் டென்னிஸ் டென்னிஸ்னு அந்த விளையாட்டு பின்னாடியே போக ஆரம்பிச்சாரு. நாம எதை நோக்கி ஓடுறோமோ அது கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, லிட்டரா ஒரு லைஃப்ல நம்ம பார்க்க முடிஞ்சது. இவர் விளையாட தொடங்கின மொத வருஷத்திலேயே ஒரு பெரிய சாதனையை படைச்சாரு. அதாவது தரவரிசை பட்டியல்ல டாப் 100ல வந்த வீரர் இவர் தான். விளையாட ஆரம்பிச்ச மொத வருஷத்திலேயே, மொத வருஷத்துல நிகழ்த்தப்பட்ட சாதனை அதுக்கப்புறம் அடுக்கடுக்கா பல சாதனைகளா மாறுச்சு. இவர்கிட்ட ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து 302 வாரங்கள் வரைக்கும் இந்த தரவரிசை பட்டியலில் முதல் இடத்திலேயே தொடர்ந்த முதல் வீரர் இவர் தாங்க. 302 வாரங்கள். ஏன்னா அந்த சர்வதேச டென்னிஸ் தரவரிசை பட்டியல் இருக்குல்ல, அதை வாரத்துக்கு ஒரு வாட்டி வெளியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி 302 வாரங்கள் நம்மளால தான் முதலிடம், வேற யார்கிட்ட இந்த ரெக்கார்டு கிடையாது. நெல்சன் மண்டேலா இருக்கார்ல, அவருக்கு அடுத்தபடியா உலக மக்களால அதிகமா மதிக்கப்பட்ட ஒரு நபர் பாத்தீங்கன்னா நம்ம roger federer தான். நெல்சன் மண்டேலா மக்களுக்காக போராடினவர். ஆனா roger federer மக்களை விளையாட்டின் மூலமா என்டர்டெயின் பண்ணவர். ஆனா அவருக்கு கொடுக்கிற மரியாதையை இவருக்கு கொடுத்திருக்காங்கன்னா இந்த மனுஷன் அந்த களத்துல எப்படி பிஹேவ் பண்ணிருப்பாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா இவருக்கு இந்த தன்னடக்கம் இருக்கு பாத்தீங்களா, இவர் விளையாடுற எல்லா போட்டியிலும் நோட் பண்ணி பாருங்க, ஆக்ரோஷமா ஒரு சீன்ல கூட உங்களால பார்க்க முடியாது. அவ்வளோ அமைதியா சாந்தமா சிரிச்சுக்கிட்டே, தோத்து போனாலும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போவார். இதனாலதான் அவருக்கு எதிரிகள் கூட நண்பர்களா இருக்காங்க இந்த விளையாட்டு உலகத்துல. இந்த ஒரு குணாதிசயம் காரணமாவே உலக மக்களால் அதிகமா ஈர்க்கப்பட்டிருந்தார் ரோஜர். ஆக்சுவலா இந்த குணாதிசயம் அவருக்கு ஈஸியாலாம் வரல. இதுக்கு ஒரு பிளாஷ்பேக்கே சொல்றேன். இவர் இந்த சின்ன வயசுல டென்னிஸ் கத்துக்கிட்டு இருந்தார்ல, அந்த டைம்ல இவருக்கு ஒரு பயிற்சியாளர் இருந்தார். அவர் பேரு பால் கார்ட்டர். இந்த பால் கார்ட்டர் அடிக்கடி இவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாராம் federer கிட்ட, கோபப்படாத, ஆக்ரோஷப்படாத, நிதானமா விளையாடு விளையாடுன்ட்டு. ஆனா federer கேட்கவே மாட்டாராங்க. அந்த டைம்ல அவ்வளோ கோபப்படுவாராம். ஆப்போனண்ட் யாரா இருந்தாலும் பயங்கரமா திட்டிக்கிட்டே இருப்பாராம். ஒரு ஷாட்டை மிஸ் பண்ணாலும் பயங்கரமா போட்டு திட்டிக்கிட்டு இருப்பாராம். கெட்ட கெட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, அது போல போட்டு திட்டிக்கிட்டு இருப்பாராம். இதை பார்த்த பால் கார்ட்டர் தான் அவ்வளோ சொல்லியிருக்காராம். ஆனா federer கேட்கவே இல்லையா.
ஒரு கட்டத்தில் என்ன இருக்கு, பால் கார்ட்டர் ஒரு விபத்துல சிக்கி உயிரிழந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் federer முடிவு பண்றாரு, என் லைஃப்ல இதுக்கப்புறம் இந்த டென்னிஸ் அரங்கத்துக்குள்ள போயிட்டா யாருக்கிட்டையும் கோபப்பட மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு ஆக்ரோஷமா இல்லாம நான் விளையாடுவேன்னு அப்ப முடிவு பண்ணாரு. கடைசி போட்டி வரைக்கும், இந்த கடைசி நடந்து முடிஞ்சது பாருங்க, அது வரைக்குமே மனுஷன் கோவப்படல. இலங்கையோட முன்னாள் கிரிக்கெட் வீரர் சங்ககரா இருக்கார்ல, அவருக்கு ஒரு தனித்திறமை ஒன்று இருக்கும். அதாவது கிரிக்கெட்டையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இசை உலகத்துல பெருசா சோபிக்கணுன்ற ஆசை அவருக்கு இருந்துச்சு. சங்ககரா ஒரு நல்ல வயலின் பிளேயர், எத்தனை பேர் தெரியும் தெரியல, சூப்பரா வாசிப்பாப்ல. லிட்டரா நம்மளாலும் அதே மாதிரி தாங்க. டென்னிஸ் உலகத்துல இவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருக்க ஃபெடரருக்கு இன்னும் ரெண்டு திறமைகள் பார்த்தீங்கன்னா, பியானோ வேற லெவலில் வாசிப்பாராம், ஃப்ளூட் வாசிக்கிறதுலையும் நம்மால் வல்லவராம். இந்த கால்பந்து, நீச்சல் எதிர்மலையும் தீராத காதல் கொண்டவர் தான் நம்ம roger federer. ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சுன்னு இந்த மூன்று மொழிகளையும் சரளமா பேசுற வல்லமையும் அவருக்கு இருக்கு. இவரை பார்த்தா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, இவரோட 14வது வயது வரைக்கும் இவர் ஒரு சைவ பிரியர், அசைவத்தை தொட்டதே கிடையாதான். அதுக்கப்புறமா தான் அசைவ உணவு சார்ந்து தெரிஞ்சுக்க விரும்பி அதை கொஞ்சம் கொஞ்சமா இன்டேக்கா எடுக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அடிக்டே ஆயிட்டாராம். அதுக்கப்புறம் இவரை மாதிரி ஒரு அசைவ பிரியரை சுத்தி இருக்க யாராலையும் பார்க்க முடியலையாங்க, அந்த அளவுக்கு நான்வெஜ்ஜுக்கு அடிக்ட் ஆயிருந்தாராம். ஓகே, 2003வது வருஷம் federer ஃபவுண்டேஷன் உருவாக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலா சம்பாதிக்கிற காசெல்லாம் தனக்குன்னே வச்சுக்காம மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுன்ற மனசு இருக்கல, அப்பேற்பட்ட நபர்கள் மட்டும் தான் ஃபவுண்டேஷன்ஸ் ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு ஃபவுண்டேஷனை தான் federer 2003 ஆரம்பிச்சிருந்தாரு. ஆப்பிரிக்கால ஆரம்பிச்சு சுவிட்சர்லாந்து வரைக்கும் இந்த வறுமை பிடியில இருக்க குடும்பத்தை சேர்ந்த மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு அவ்வளவு பணத்தை செலவு பண்ணவர் தான் federer. அந்த குடும்பத்தை சேர்ந்த குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுக்கறதா இருக்கட்டும், விளையாட்டுகள் சார்ந்து உதவி பண்றதா இருக்கட்டும், நாளை பின்ன ஒரு டென்னிஸ்ல பெரிய ஆளா வரணும்னு ஒரு குழந்தை ஆசைப்படுதுன்னா அந்த விளையாட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கும் பயிற்சியாளருக்கான கட்டணம் கொடுக்கறது எல்லாத்துக்குமே இந்த மனுஷனே காசு கொடுத்துருக்காருங்க. இது மாதிரி பல பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. யூனிசெஃபோட தூதுவரும் வேற யாரும் இல்ல, நம்ம roger federer தான். இந்த கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்களே, அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஜாக் ஸ்பேரோ கேரக்டர்லயே ஜானி டெப் போயிட்டு நிறைய குழந்தைங்களை சர்ப்ரைஸா மீட் பண்ணது, நிறைய ஹாலிவுட் நட்சத்திரங்கள் இதே போல வேலையை பார்த்திருப்பாங்க சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலா அவங்க மட்டும் பண்றது கிடையாதுங்க, ஒரு சில ஃபவுண்டேஷன்ஸ் உதவி பண்ணும். இது போல இந்த இடத்துல இது நடக்குது, அது நடக்குது, இந்த குழந்தைக்கு கேன்சர் இருக்கா, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுது, இது போலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வருவாங்க. இதே மாதிரி கேன்சரால பாதிச்சவங்களை roger federer சர்ப்ரைஸ் பண்ற ஒரு ஈவெண்ட்டும் நடந்திருக்கு. அதுக்கு அவரு 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் டைம் கொடுக்கலங்க, ஒரு நாள் மொத்தமா கொடுத்தாரு. அந்த ஒரு நாள் முழுக்கவே அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் கூடயே இருந்து அவங்களோட கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்குற மாதிரி அவங்க கிட்ட ஜாலியா சிரிச்சு பேசி, இல்லை இன்னும் உச்சகட்டம் பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தை அங்க நேரில் அழைச்சிட்டு போயிட்டு அங்கிருந்த எல்லா கேன்சர் பேஷண்ட்ஸ் கிட்டையும் தன்னோட குடும்பத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு. இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க தான் என்னோட ஒய்ஃப், அதுவும் சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு அவ்வளோ ஜாலியா பேசி அன்னைக்கு முழுக்க அவங்க கூட தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸ் கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா இவங்க அந்த வலிகளெல்லாம் உள்ள வாங்க ஆரம்பிப்பாங்க. பேச்சு கொடுக்குறவங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அவ்வளோ கஷ்டப்படுறோம் அவங்க சொல்ல சொல்ல நம்மளை அறியாமே கண்ணு நம்ம கண்ணில் வர ஆரம்பிச்சிடும். நம்மால் ஏற்கனவே எமோஷனல் டைப்பு. அந்த ஃபேர்வெல் மேட்ச்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ எமோஷனல் ஆனார்னு சொல்லிட்டு.
இவங்க அந்த கதைகள்லாம் சொல்லி கரெக்டாக அந்த ஒரு நாள் முடிகிற டைம்ல கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாருங்க roger federer. இந்த நல்ல மனுஷனுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுக்கிற வகையில சுவிட்சர்லாந்து அரசு ஒரு வேலையை பார்த்திருந்தாங்க. அதாவது ஃபெடரரோட உருவம் பதிச்ச ஒரு தபால் தலையை அவங்க வெளியிட்டாங்க. சுவிட்சர்லாந்து வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற ஒரு நபருக்கு தபால் தலையை வெளியிட்டதே கிடையாது. அப்படி வெளியிட்ட மொதல் பர்சன் நம்ம ரோஜர் ஃபெடரருக்கு மட்டும்தான். இந்த கிராண்ட் ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒட்டுமொத்தமான கிராண்ட் ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலா எடுத்துக்கலாம். ஒன்று Australian Open, French Open, Wimbledon Open and US Open. இந்த 4 ஓப்பன் கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள்ல ஒரு கிராண்ட் ஸ்லாம் டைட்டில் அடிக்கிறது பெரிய விஷயம். அதுவே பல பேரோட வாழ்நாள் லட்சியமா இருக்கும். ஆனா நம்ம ரோஜர் ஃபெடரரை பொறுத்த வரைக்கும் 20 கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை தன்னகத்தை வச்சிருக்காரு. எப்ப எவ்வளோ மேட்ச் ஆடி இருக்கணும், எவ்வளோ மனப்பக்குவம் அடைஞ்சிருக்கணும், எந்த அளவுக்கு திறமை உச்சத்துல இருந்திருக்கணும் பாருங்க. இவர் எந்தெந்த வருஷங்கள்ல என்னென்ன கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை பெற்றாருன்றதை இப்ப பாத்துருங்க. 2004, 2006, 2007, 2010, 2017, 2018 ஆஸ்திரேலியன் ஓப்பனையும், 2009 பிரெஞ்சு ஓப்பனையும், 2003, 2004, 2005, 2006, 2007, 2009, 2012, 2017 விம்பிள்டனையும், 2004, 2005, 2006, 2007, 2008 யூஎஸ் ஓப்பனையும் அடிச்சிருந்தாரு. ரோஜர் ஃபெடரரோட லைஃப்ல இருந்து நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், நம்மளோட வாழ்க்கையை கூட அதை மாத்தலாம். ஒரு விஷயம் சொல்லுவாங்களேங்க, ஒரு ஐடியா மட்டும் எடுத்துக்கோ, அது உன்னோட வாழ்க்கையை மாத்திக்கோ, கண்டிப்பா அந்த ஐடியாவை நீ ஒரு நாள் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த மனுஷன் வாழ்க்கையில இது மாதிரி நிறைய ஐடியாஸ் எடுக்கலாம் போல இருக்கு. தன்னடக்கமா எப்படி இருக்கணும் கத்துக்கலாம், திமிர் இல்லாம எப்படி இருக்கணும் கத்துக்கலாம், ஒரு திறமையை எப்படி ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி அதை நம்ம வேலிடா மாத்துறது இவர்கிட்ட கத்துக்கலாம். சம்பாதிக்கிற பணத்தை நம்ம மட்டும் வச்சிருக்காம மற்றவங்களுக்கு எப்படி கொடுத்து உதவலாம், அதை எப்படி ஆக்கப்பூர்வமா செய்யலாம், இதை அவர்கிட்ட கத்துக்கலாம். இவ்வளவு எதுக்கு குடும்ப உறவு செழிச்சு இருக்கணும்னா நம்ம என்னென்ன பண்றது, இதையும் சேர்த்து இவர்கிட்ட கத்துக்கலாம். இது மாதிரி இந்த லிஸ்ட்டை போட்டுக்கிட்டே போலாங்க. இந்த பட்டியலை இல்லாத அவுட் ஆஃப் சிலபலா இன்னொரு விஷயம் சொல்றேன், அது எல்லாருக்கும் உதவும்னு நம்புறேன், உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி தான். roger federer முத முதல்ல ஒரு இறுதிப் போட்டியில கலந்துக்கிட்டாருங்க. அந்த போட்டியில அவர் தோத்து தான் போனாரு. தன்னோட மொதல் இறுதிப் போட்டியில தோத்து போன அந்த ஒரு நபரை பத்தி தான் நாம இப்ப இவ்வளவு பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பேஸ் பண்ணி நண்பர்கள் எல்லாம் மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தோல்விதான் நண்பா வெற்றிக்கு முதல் படி. இதை நம்ம படிச்சப்ப அந்த ஃப்ரேஸ் நம்மளுக்கு தெளிவா புரிஞ்சிருக்காது. ஆனா இந்த மனுஷனோட வாழ்க்கையில அதை ரத்தமோ சதயமா பார்க்க முடியுது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.